அப்புறம் ஒரே ஒரு நிமிஷம், இந்த இடத்துல நன்றி காவல்துறைக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நாங்கள் எல்லாம் இங்கே பாதுகாப்பாக இருக்கா இருக்கோம்னா முதல் நாள்லேருந்து காவல்துறையெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. காவல்துறை காவல்துறை நண்பர்ஸ், அப்புறம் ஆம்புலன்ஸ் இங்கே வந்து உதவி பண்ணுற எல் எல்லாருக்கும், டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் எல்லா சேனலுக்கும் ரொம்ப நன்றி. இதை நான் சொல்ல, நியூஸ் செவனுக்கு ரொம்ப நன்றின்னு அவங்க சொல்ல சொல்றாங்க. ஆ இங்க பாருங்க, லாஸ்டா ஒரு கோரிக்கை. மீடியாங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே எதுவுமே சப்போர்ட் பண்ணல, ஆனா இப்போ நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷம். நியூஸ் செவன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் முன்னாடி வந்த நியூஸ் செவனே நாங்கள் இவ்வளோ தள்ள தூக்கி வச்சுக்கிறோமே, எங்க ஜல்லிக்கட்டை எடுத்து விட்டா உங்களை நாங்கள் எவ்வளோ தலை தூக்கி வச்சுட்டு ஆடுவோம். பிரதமர் ஐயா, முதலமைச்சர் ஐயா, சீக்கிரம் திறந்து விடுங்க, நாங்கள் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறதுக்கு ரெடியா இருக்கோம் ஐயா. நியூஸ் சேனல் செவனை முதல் நாள்ல இருந்து அவர் போட்ட ஃபர்ஸ்ட் டே போட்ட சட்டையை கூட கழட்டாம நியூஸ் செவன் சேனல்ல இருந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலாக thanks சொல்லுங்கன்னு பப்ளிக் சொல்லியிருக்காங்க. நியூஸ் சேனல் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுவும் இந்த தம்பி வந்து ஷர்ட்டு ஃபர்ஸ்ட் டே போட்டு வந்த ஷர்ட்டோட அப்படியே வீட்டுக்கு கூட போகாம குளிக்காம இங்கேயே இருக்காரு. ரொம்ப நன்றி தம்பி. அவர் பேர் பிரசாத். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you very much.